பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக மோடி அரசு மோடி அரசு அமைவதற்கு முன்பாக மோடி அவர்கள் என்னென்ன தேர்தல் அறிக்கை விட்டார்களோ அந்த தேர்தல் அறிக்கை இந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. சமீபத்தில் வருகை தந்திருந்த amithsha அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம் இயக்கத்தை பார்த்து தேச விரோத இயக்கம், தேச விரோத சக்திகள் என்று ஒரு அவதூறான வார்த்தையை வெளியிட்டிருக்கின்றார். அவருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மகாத்மா காந்தியை கொன்ற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் தான் இன்றைய பாரத பிரதமர் மோடியும் amithshaவும். நாங்கள் தேச துரோகியா, நீங்க தேச துரோகியா? கலைக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்றால் அது பாஜக தான். இந்த கூட்டத்தின் நோக்கம் இந்தி திணிப்பை எதிர்த்தும் தொகுதி மறுசீரமைப்பு பங்கீட்டில் பாரபட்சம் காட்டுகின்ற ஒன்றிய மோடி அரசை கண்டித்து நடக்கின்ற இளைஞரணி சார்பில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்தை tamilnadu முழுவதும் இளைஞரணி சார்பில் நடத்திட வேண்டும். ஒரு துண்டறிக்கைகளாக ஒன்றிய அரசின் பாரபட்சத்தை மக்களிடத்தில் எடுத்து வருகிற வேண்டும் என்று கழகத்தின் இளம் தலைவர், இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய வல்லமை படைத்த இளம் தலைவர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டின் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் அறிக்கையில் என்னவெல்லாம் சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இந்த நாட்டு மக்களுக்காக இந்த நான்கே ஆண்டுகளில் நடத்தி முடித்தவர் நம்மளுடைய துணை தலைவர் தங்க தளபதி அவர்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக மோடி அரசு மோடி அரசு அமைவதற்கு முன்பாக மோடி அவர்கள் என்னென்ன தேர்தல் அறிக்கை விட்டார்களோ அந்த தேர்தல் அறிக்கை இந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. சமீபத்தில் வருகை தந்திருந்த amithsha அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம் இயக்கத்தை பார்த்து தேச விரோத இயக்கம், தேச விரோத சக்திகள் என்று ஒரு அவதூறான வார்த்தையை வெளியிட்டிருக்கின்றார். அவருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மகாத்மா காந்தியை கொன்ற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் தான் இன்றைய பாரத பிரதமர் மோடியும் amithshaவும். நாங்கள் தேச துரோகியா, நீங்க தேச துரோகியா? மகாத்மா காந்தியை சுட்டவன் தேச துரோகி இல்லையா? நம்மளை பார்த்து சொல்றான் தேச துரோகி என்று. இந்தியாவிற்கே தேச துரோகம் என்றால் அது பாஜக கட்சி தான்.
கலைக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி என்றால் அது பாஜக தான். பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் வன்முறை துண்டடைக்கப்படுகிறது, மதவெறியை தூண்டப்படுகிறது, மொழி மொழி உரிமையை பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இங்க இருக்கிற பல பாஜக தலைவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். மற்ற மாநிலத்தில் மும்மொழி கொள்கையை நிறைவேற்ற இவங்களால் முடியவில்லை. பீகார் போன்ற மாநிலங்களில் ஒரே ஒரு மொழி கொள்கை தான் மட்டும். இந்தி மட்டும் படிச்சுட்டு இப்ப பேசினாங்க ஆஷிகா, இந்தி படித்தவர் முதல் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் தான் அவங்களுடைய பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு, ஒன்றிய அரசு விரும்புகிறது. இந்த தேச துரோக பாஜக ஆட்சியை வீழ்த்துவது இளைஞர்களாகிய நம் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.